ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அன்பரசி விஸ்வால இன்னைக்கு சுபாவோட லவ் விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சாங்களோ அந்த அனன்யாக்கு இந்த லவ் விஷயம் தெரிய வருது. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிடுங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அன்பரசி ரன்னிங் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்குது. என்னடா இது குழந்தை அழுகிற சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு குழந்தை அழுகிற சவுண்டு கேட்குற பக்கமே இவங்களும் போறாங்க. போய் பார்த்தா குழந்தை அழுதுட்டு இருக்கு. பிரபு அப்படி ஃபுல் போதையில ஏதோ சிகரெட்டை கையில வச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிட்டு இருக்காரு. சார் குழந்தை அழுகுது சார், குழந்தை அழுகுதுன்னு அந்த ஜன்னலை நின்றுட்டு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க அன்பரசி. ஆனால் இவர் எழுந்திருக்கிற மாதிரியே இல்லை, ஃபுல் போதையில இருக்காரு. இதில் வேற கையில சிகரெட் வச்சது அந்த குழந்தையோட தொட்டில் இருக்கும்ல, அந்த சாரியில கொஞ்சம் கொஞ்சமா அந்த தீ பட்டுட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல தீ பிடிக்க ஆரம்பிச்சிருது. பறந்து போயிடுறாங்க அன்பரசி. சார் சார்னு கூப்பிட்டு பாக்குறாங்க, ஒன்றும் முடியல. கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அப்பயும் அவர் எழுந்திருக்கல. எப்படியோ கதவை அடிச்சு உடச்சு கதவை திறந்து உள்ளுக்குள்ள போறாங்க. அந்த தொட்டில அப்படியே தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்கு. உடனே என்ன பண்றாங்கன்னா பக்கத்துல தண்ணி இருக்கு, அந்த தண்ணியை எடுத்து ஊத்தி அணைச்சிட்டு உடனே மிச்சம் இருக்க தண்ணியை தூக்கி பிரபு மேல ஊத்தி விடுறாங்க. அந்த ஆள் டப்புன்னு எழுந்திரிச்சிடுறாரு. அதுக்குள்ள குழந்தைய தூக்கிடுறாங்க அன்பரசி. என் குழந்தை எதுக்கு தூக்கணும் குடு அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ எல்லாம் ஒரு கோச்சாயா, நீ எல்லாம் ஒரு ஆளா, டிசிப்ளின் டிசிப்ளின்னு சொல்லி அங்கே விளையாடுற இடத்துல மட்டும் சொன்னா பத்தாது, நிஜமானே நீ கேம்ஸ்லேயே டிசிப்ளின் இருக்கணும், அதே மாதிரி லைஃப்லேயும் டிசிப்ளின் இருக்கணும். அவன் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். லைஃப்ல டிசிப்ளின் இல்லாதவன் எப்பயுமே முன்னுக்கே வர முடியாது, எல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. இனிமேல்னாச்சும் பாத்தீரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனா பின்னான்னு திட்டுறாங்க. ஆனால் அதுக்குள்ள குழந்தைய வாங்கிக்கிறாரு பிரபு. அங்கிருந்து அன்பரசி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தும் அன்பரசி அதை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. விஸ்வா வர்றாரு. ஏன் அன்பரசி இன்னைக்கு எப்படி போச்சு ட்ரைனிங் அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறாங்க அன்பரசி. அன்பரசி அப்படின்னு கூப்பிட்டோடனே, ஆ சார் வந்துட்டீங்களா சார், வாங்க சார் சாப்பிட போலாம். இல்ல அன்பரசி, என்ன விஷயம் நடந்துட்டு இருக்கு, நான் பாட்டில் கேட்டுட்டே இருக்கேன், நீ எந்த பதிலுமே சொல்லல. இப்போ என்னடானா நான் சொன்னது எதுவுமே நீ கேட்காம வாங்க சார் போலான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்தது சொல்லு அப்படிங்கிறாங்க. சார் நீங்க எனக்கு ட்ரைனிங் கொடுத்தீங்களா சார், அதுவே சூப்பரா இருந்தது சார். நேஷனல் லெவலுக்கு நான் வின் பண்றதுக்கு அதுவே காரணமா இருக்கும் சார். பிரபு சார் கொடுக்குற கோச்சிங்லாம் சரியே இல்லை சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அன்பரசி. அவன் கொடுக்குற நுணுக்கமான டிப்ஸ் தான் அன்பரசி உன்னை ஜெயிக்க வைக்கும், சின்ன சின்ன சேஞ்சஸ் தான், ஆனால் அதான் உன்னை ஜெயிக்க வைக்கும் அன்பரசி அப்படின்னு சொல்றாரு விஸ்வா. சார் அவர் என்ன நேத்து பண்ணாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த பூரா சொல்றாங்க. இது மாதிரி இருக்கிற கோச்சுக்கிட்ட நான் போகவே மாட்டேன், இனி கோச்சிங்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பரசி அங்கிருந்து போயிடுறாங்க. அடுத்ததே மனோஜோட வீட்டு முன்னாடி போய் நிக்கிறாங்க. கூடவே யார் யார் வந்திருக்காங்கன்னா சுபா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நடிக்கிறதுக்காக ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு வந்திருக்காங்க அன்பரசி. வீட்டு முன்னாடி நின்னோடனே இதுதான் மனோஜோட வீடா அப்படின்னு கேட்குறாங்க அன்பரசி. ஆமா நீ அப்படிங்கிறாங்க. சுபா சரி வா உள்ள போலான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. மனோஜோட அம்மா மனோஜ் எல்லாம் இருக்காங்க. வாங்க வாங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றாங்க. அன்பரசி அப்ப சொல்றாங்க, இவங்க தான் சௌந்தர்யா இவங்க பேரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதுக்காக வந்திருக்காங்க தெரியுமாமா, மனோஜோட அம்மாவாவும் பக்கத்துல இருக்காரு இவரு மனோஜோட அப்பாவாவும் நடிக்க வந்திருக்காங்க. அம்மா தப்பா நினைச்சுக்காதீங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் நடிக்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு.
இல்லைம்மா ஏதாச்சும் தப்பாக போச்சுன்னா என்னம்மா பண்ணுறது? அம்மா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் இருக்கேன் பார்த்துக்குவேன். நீங்களே மனோஜோட அம்மாவா நடிக்க வந்தீங்கன்னா உங்களாலெல்லாம் அப்படி நடிக்க முடியாதும்மா, அதனால தான் நாடகத்தில் நடிக்கிற ரெண்டு பேர்த்த நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் கவலைப்படாதீங்க, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளைக்குள்ளே எப்படியாச்சும் அத்தையோட மனசை மாற்றி கண்டிப்பாக உங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நடிக்க வந்திருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்கிறாங்க, இவங்களோட வாழ்க்கைக்கு அடித்தளம் நீங்கள் தான்மா, நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா நடிக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சௌந்தர்யா சொல்கிறாங்க, அதெல்லாம் நாங்கள் பக்காவாக நடிச்சிருவோம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் கிளம்புங்க, நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் எப்போ வரணும் என்னன்னு சொல்லி அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுறாங்க. போன பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை கொடுத்து மனோஜை போட்டு வர சொல்கிறாங்க. அவன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர வரைக்கும் வா சுபா நம்ம வெளியே இருக்கலாம்னு சொல்லிட்டு சுபா, அன்பரசி, அதுக்கப்புறம் மனோஜோட அம்மா மூணு பேரும் வெளியே உட்காந்துருக்காங்க. ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராரு, கோட் ஷூட் போட்டு வராரு, செம்ம பக்காவாக பயங்கரமாக போட்டு வராரு. ஏய் சூப்பராக இருக்குதுடா அப்படின்னு சொல்கிறாங்க சுபா. கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நீ ஒரு கெத்தா நடந்துக்காமி அப்படின்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா அவர் நடக்கிற நடையை பார்த்து எல்லாரும் அப்செட் ஆயிடுறாரு. அவங்க அம்மாவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் சிரிப்பு வருது. அன்பரசியும் சுபாவும் சிரிச்சுட்டு டே முதல்ல நல்லா நடடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட கேவலமாக நடக்கிறாங்க. இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு அன்பரசி முடிவு பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்து வீடியோ காமிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து கடைசியில் செம்ம பக்காவாக பணக்காரங்க எப்படி ஸ்டைலிஷாக நடப்பாங்களோ அது மாதிரி நடந்து வர ஆரம்பிச்சிடறாரு. செம்ம பக்காவாக நடந்துட்டீங்க மனோஜ். அப்புறம் இன்னொரு விஷயம் சுபா, நம்ம வீட்டில் இதை பற்றி எதுவுமே பேசக்கூடாது சுபா. ஏன்னா அனன்யா நம்ம ரெண்டு பேரும் ஏதோ ஒன்று தப்பு பண்ணுறோம் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் நம்ம கதை முடிஞ்சுதான சுபா அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா நீ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்க ஒவ்வொருத்தரை பற்றியும் சொல்கிறாங்க. அத்தை ரொம்ப கண்டிப்பானவங்க, அவங்க கிட்ட பார்த்து பேசணும். மாமா பிரச்சனையே இல்லை, அவர் ரொம்ப ஃப்ரீ டைப்பு, ரொம்ப இதெல்லாம் பார்ப்பாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒவ்வொருத்தரவா பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவை காமிச்சு இவங்க எப்படி கேரக்டர், இவங்க பேர் என்ன, என்ன டீட்டெயில் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க அன்பரசி மனோஜ்க்கு. அதுக்கப்புறம் சரிம்மா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜோட அம்மா சொல்கிறாங்க, அம்மா உனக்கு எப்படி நன்றி சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியலம்மா. உங்கள் அப்பாவோட கம்பெனியில் என் பையனுக்கு வேலை போட்டு கொடுத்ததுலேருந்து இப்போ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், இது வரைக்கும் எப்படி நன்றி சொல்கிறேன்னு சொல்ல தெரியல, ரொம்ப நன்றிம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இதெல்லாம் எதுக்குமா சொல்கிறீங்க, அதெல்லாம் சொல்லாதீங்க அம்மா, இதெல்லாம் எதுவுமே சொல்ல வேண்டாம். நாங்கள் பண்ணுற விஷயம் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும்னு ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிங்கம்மா, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அன்பரசி. அடுத்தது அனன்யாவை காமிக்கிறாங்க. அனன்யா சுபாவோட ரூமுக்கு வர்றாங்க. எங்கே போயிட்டா இந்த சுபா, என்ன ஆளை காணாமே அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது சுபாவோட ஃபோன் அங்கே இருக்குது. ஆகா இந்த சுபாவோட ஃபோனில் ஏதாச்சும் செக் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு எடுக்கும்போது எம்னு போட்டு ஹார்ட் சிம்பிள் போட்டு நாலஞ்சு மிஸ்டு கால் இருக்குது. அதை பார்க்குறாங்க. என்னடா இது, எம் சிம்பிள் போட்டு ஹார்ட் போட்டு நாலஞ்சு மிஸ்டு கால் இருக்குது, என்னடா இது, ஏதோ வில்லங்க மாதிரி தெரியுதே, நம்ம ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், என்ன பேட்டர்னாக இருக்கும், சரி சரி எஸ் போட்டு பார்க்கலாம், சுபா தானேன்னு சொல்லிட்டு எஸ் போடுறாங்க, ஓப்பன் ஆக மாட்டேங்குது. என்னடா இது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சரி இந்த ஃபோனில் வந்திருக்கிற மாதிரி எம்முன்னு போட்டு பார்க்கலாம், ஓப்பன் ஆகுதான்னு பார்க்கலான்னு எம்முன்னு போட்டால் கடைசியில் அந்த லாக் ஓப்பன் ஆயிடுது. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா வேக வேகமாக அந்த ஃபோனை ஃபுல்லாக செக் பண்ணுறாங்க. ஃபோனில் கேலரி எடுத்து பார்த்தா அங்கே பூரா சுபா மனோஜ் ரெண்டு பேர் இருக்கிற ஃபோட்டோஸ் தான் இருக்குது. அதை பார்த்தோன்னே இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படிங்கும்போது தான் தெரியுது, அட கோயிலில் பார்த்தவன் இவன் பெரிய பணக்காரனாச்சே, ஆனால் என்னடா இது இவன் பார்த்தா பணக்காரன் மாதிரியே ஃபோட்டோவில் தெரியல, ஏதோ தப்பாக தெரியுதே. சரி அந்த பூசாரி தானே ஆகா ஓகோன்னு புகழ்ந்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்காங்க, நெருக்கமாக இருக்கிறத பார்த்தாவே ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. சரி நேற்று தான் மீட் பண்ணி இன்னைக்கு இப்படி அது சான்ஸே இல்லை, இதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரிஞ்சிருக்கணும் வேற ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டு சரி அந்த பூசாரிக்கிட்டேயே போய் கேட்டோம்னா இவனை பற்றி நல்லா டீட்டெயில் தெரியும், ஆனால் சொல்லலைன்னு வச்சுக்கேன் கேட்குற விதத்தில் கேட்டால் கண்டிப்பாக அவன் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எப்படி இருந்ததோ அதே மாதிரி அந்த ஃபோனை வச்சுட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க அனன்யா. இதோட இந்த எபிசோடு முடியுது.